தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை கும்பராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். கும்பராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு 2024ஆம் ஆண்டில் மே மாதம் 1ஆம் தேதி நடைபெறுகின்ற குரு பகவானது பயிற்சி. இந்த குரு பகவானது பயிற்சி கும்பராசி நண்பர்களுக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருதிய ஸ்தானத்திலிருந்து நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திர ஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார். மேஷ மனையிலிருந்து ரிஷப மனைக்கு இடம் பெயர்கிறார். ரிஷபத்தில் அமரக்கூடிய குரு பகவான் மிதுனராசி நண்பர்களுக்கு எது போன்ற ஒரு மாற்றங்களையும் எது போன்ற ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றார் என்பதை இந்த பதிவுல எளிமையா துல்லியமா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையா பார்க்கிறவங்க நீங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. கும்பராசி நண்பர்களே, எல்லா விதமான கிரக பயிற்சிகளை நாம் கவனித்தாலும் கூட மிக முக்கியமாக சீர்தூக்கி பார்க்கின்றது குரு பகவானது பயிற்சியே. ஏன் இந்த குரு பகவானுக்கு நம்ம இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்றால், ஒரு மனிதனுடைய சராசரியான வாழ்க்கையில் வரக்கூடிய பொருளாதார நஷ்டங்கள், தொழில் கஷ்டங்கள், குடும்ப பிரிவினைகள், புத்திர செல்வங்கள் குறைபாடு அல்லது வாரிசுகளுக்கு வளர்ச்சி இல்லை, திருமண தடங்கல்கள் இருக்கு அப்படிங்கிற எத்தனை தடங்கல்கள் இருந்தாலும் கண் இமைப்பொழுதில் தனது பார்வையின் மூலம் மாற்றக்கூடிய ஒரு சுபத்தன்மை குரு பகவானுக்கு மட்டுமே உண்டு. அதனாலதான் பஞ்சமகா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 5 கிரகங்களுடைய தரவரிசையில் குரு பகவானே முதன்மை இடத்திற்கு வருகின்றார். அதை தாண்டி 9 நவ கிரகங்களுடைய குடும்பத்தில் குரு பகவான் புத்திரக்காரகர் மற்றும் தனகாரகர் என்று சொல்லக்கூடிய ஒரு அடிப்படைக்கு வருகின்றார். அதையும் தாண்டி 9 நவகிரக ராஜ குடும்பத்தில் குரு பகவான் மந்திரியாக வருகின்றார். இவர் இருக்கின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடத்திற்கு பலம், வேகத்தை அதிகமாக கொடுப்பார், சுபத்தன்மையை அதிகமாக கொடுப்பார். அதே போல குரு பகவானது பார்வை தான் இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய 3 ஸ்தானங்களுக்கு பலம் சேர்க்கக்கூடியவராகவும் வருகின்றார். இதையெல்லாம் தாண்டி இயற்கையில் பரிபூர்ண சுபகிரகமாக குரு பகவான் வருகின்றார். அவர் கெட்ட ஸ்தானங்களில் இருந்தாலும் கூட அவரது பார்வையின் மூலம் தான் கொடுக்கக்கூடிய சுப பலனை கொடுப்பார். அதே போல சுபஸ்தானங்களில் இருந்தால் தான் கொடுக்க வேண்டிய சுப பலனை 2 மடங்காக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை குரு பகவானுக்கு உண்டு.
இவ்வளவு அதி உன்னதமான குரு பகவான் உங்களது ராசிக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திரத்தில் அமரப்பெறுகின்றார். எவ்வளவு பெரிய தடங்கல்கள் இருந்தாலும் அந்த தடங்கல்கள் கணிசமாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த gurupeyarchi உங்களுக்கு செயல்படும். அதை தாண்டி கும்பராசி நண்பர்கள் ரெண்டு வகையில நீங்க பாதிச்சிருந்தீங்க. ஒன்று, ஏழரை சனி பிளஸ் ஜென்மச்சனி என்ற அடிப்படையில சனி பகவானுடைய தாக்கம், தனது ராசிக்கு அதிபதியாகவே சனி பகவான் இருந்தாலும் கூட தான் கொடுக்கக்கூடிய பாவ காரியங்களாக இருந்தாலும் சரி அல்லது புண்ணிய காரியங்களாக இருந்தாலும் சரி, இரண்டு பலன்களையுமே துல்லியமாக யாருக்குமே பாரபட்சம் பார்க்காமல் கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அந்த அடிப்படையில கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான இருந்தாலும் கூட உங்களுடைய ஒரு நிலை ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு பிடி. இதுல முதல் சுற்று ஏழரை சனி மிக கொடிய ஒரு தோஷங்களையும், இரண்டாம் சுற்று ஏழரை சனி பொங்கு சனி என்கின்ற ஒரு சில யோகங்களையும், மூன்றாவது சுற்று ஏழரை சனி மங்கும் சனி கருமச்சனி என்கின்ற ஒரு சில பாதிப்பையும் கொடுக்கும். ஆக இந்த ஒரு நேரம் கும்பராசி என்பவர்களுக்கு சனியுடைய பிடியில ஆரம்ப காலகட்ட சனியா இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை மனப்போராட்டம். தொழில் சரியில்லை, குடும்பம் சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை, தொட்டது எல்லாமே தோல்வி, கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, இன்னைக்கு பணம் காசு தனக்கிட்ட இருந்து வட்டிக்கு கொடுத்த காலம் போய் இன்னைக்கு யாராவது வட்டிக்கு பணம் கொடுப்பாங்களாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நான் வந்துட்டேன் அப்படிங்கக்கூடிய வெளியிலையும் சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயும் வச்சுக்க முடியாம பலவிதமான ஒரு வருத்தங்களோட வலியோட மன உளைச்சலோட தான் பயணப்பட்டு இருக்கிறீங்க. யாராவது ஒரு சிலர் இந்த ஏழச்சனியை நடந்தாலும் கூட திசாபுத்தியின் வலிமையினால் ஓரளவுக்கு கஷ்டம் இல்லாம நகர்ந்திருக்கலாமே ஒழிய, பெரும்பாலும் கும்பராசி நண்பர்கள் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்பட்டே வாழ்க்கை பயணம் போய்கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்துல பாருங்க, பொருளாதாரத்துல மிகப்பெரிய சரிவு அப்படிங்கிறது கடந்த காலகட்டங்கள். எவ்வளவு வலிமையான கிரகங்கள் நமக்கு ஒரு பலம் சேர்ந்திருந்தாலும் கூட தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான். அதே போல லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் பாவகத்திற்கு அதிபதியும் குரு பகவான். இந்த குரு பகவான் தங்களுக்கு மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய திருதியை ஸ்தானத்தில், முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில் அமர்ந்தார். ஆனாலும் கூட அது மறைவு ஸ்தானமே. இந்த மூன்றாம் பாவகத்தில் குரு பகவான் மறைந்து அதற்கு தகுந்தாற் போல் ராகு பகவானுடன் இணைந்து அவருடைய சுபத்தன்மையை இழந்தார். குரு பகவான் எந்தெந்த கிரகங்களுடன் சேரக்கூடாது என்ற நிலை உண்டு. அந்த அடிப்படையில் ராகு பகவான் போககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானுடன் இணையும் பொழுது குரு பகவானுடைய வலிமை சற்று குறைவு, சுபத்தன்மையும் சற்று குறையும். அதை தாண்டி இயற்கையில் சுபகிரகமாக வரக்கூடிய எந்த ஒரு கிரகமும் வக்ரத்தன்மை அடையக்கூடாது. அந்த தரவரிசையில ஆண்டின் முடிவு காலகட்டங்களில் குரு பகவான் வக்ரத்தன்மையும் அடைந்தார். ஆக இந்த ஒரு கும்பராசிக்கு தனகாரகன் என்று சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் குரு பகவான் சுபத்தன்மை இழந்ததன் மூலமும் ஏழரைச்சனியுடைய பிடியின் மூலமும் வாழ்க்கையில மிகப்பெரிய பள்ளத்துல போய் சிக்கிட்டோம். எங்களால மீண்டு வர முடியுமா இல்லையான்னு தெரியல, இழக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை, இதுவரை எல்லாமே இழந்தாச்சு, மான மரியாதை கூட இப்ப எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில உள்ளவங்க பல பேர். அது ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, குடும்பத்தை இழந்தவர்கள், தொழிலை இழந்தவர்கள், தன்னுடைய சொந்த பந்தங்களை இழந்தவர்கள், வாரிசுகளை இழந்தவர்கள், வளர்ச்சியை இழந்தவர்கள், இது எல்லா அடிப்படையிலையுமே பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆக இந்த ஒரு gurupeyarchi இத்தனை போராட்டங்களுக்கு மத்தியில உங்களுடைய மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு மன வலிமை அதிகம். கும்பராசி என்பவர்கள் தனித்து விளங்கக்கூடியவர், கடின உழைப்பாளிகள், அயராது உழைக்கக்கூடியவர்கள், தான் கெட்டாலும் மற்றவங்க கெடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க, அன்புக்காக கட்டுப்பட்டவங்க. அதே நேரத்துல எவ்வளவு நீங்க கஷ்டப்படணுமோ அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. உழைக்காம முன்னேற்றமா அது எனக்கு வேண்டவே வேண்டாம், என்னுடைய உழைப்புக்கு தகுந்த வளர்ச்சி கிடைச்சாலே போதும், அதே போல இருக்கிறது போதும்னு நினைக்கக்கூடியவங்க. பேராசைப்படாம எனக்கு என்ன இருக்குதோ அது இருந்தா போதும், என்னுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைச்சா போதும், என்னுடைய தகுதிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைச்சா போதுங்கிற மனப்பக்குவம் உள்ளவர்களே கும்பராசி என்பவர்கள். இந்த ஒரு அற்புதமான ராசிக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையை கொடுக்க போகின்றார். நான்காம் பாவகத்தில் சதுர்த்த கேந்திரத்தில் மாதுருஸ்தானத்தில் அமையக்கூடிய இந்த குரு பகவான் ஒரு தரமான ஒரு வளர்ச்சியை, தகுதியான ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமைக்கு வருகின்றார். தன லாபாதிபதி பலம் பெறுகின்றார். அதே போல தான் இருக்கும் இடத்திலிருந்து எட்டாம் ஸ்தானத்தை தனது ஐந்தாம் பார்வையின் மூலம் பார்க்கின்றார். எட்டாம் பாவகம் என்பது அஷ்டமஸ்தானம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நெகட்டிவான ஸ்தானம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாதகத்துல எட்டாம் பாவகமே மிக முக்கியமான ஒரு ஸ்தானமா நம்ம கருதுறோம். இந்த எட்டாம் பாவகம் அவமானம், எட்டாம் பாவகம் ஆயுள் கண்டம், எட்டாம் பாவகம் விபத்து, தற்கொலைக்கான ஒரு தூண்டுதல், எல்லாமே வாழ்க்கையில முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை, என்னுடைய வாழ்வை நான் முடிச்சுக்கிறேங்கிற ஒரு மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல், கஷ்டத்தை எதிர்த்து போராட முடியாத ஒரு நிலை, என்னுடைய ஒரு வலியும் வேதனையும் நான் யார்ட்டையும் கூட சொல்லி அளக்கூட உண்மையான உறவுகள் இல்லை அப்படிங்கக்கூடிய நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம்தான் எட்டாம் பாவகம். இந்த எட்டாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வைப்படுது. ஆக உங்களுடைய எட்டாம் பாவகம் வலிமை பெறும். யாரெல்லாம் வாழ்க்கையே வேண்டான்னு வெறுத்தீங்களோ, யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் இதுக்கு மேல நம்ம சாதிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களோ, யாரெல்லாம் ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சீங்களோ, இதுக்கு மேல நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, ஒண்ணுமே இல்லை, யார் முன்னாடி எல்லாம் அவமானப்படக்கூடாதோ எல்லாரும் முன்னாடியும் பட்டாச்சு, எதெல்லாம் இழக்கக்கூடாதோ எல்லாமே இழந்தாச்சு, இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைச்சவங்களுக்கு உங்களுக்கு சரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். எட்டாம் பாவகம் சுபத்தன்மை அடைகின்றது.
எட்டாம் பாவகம் வலு இழக்கின்றது. ஏன்னா எட்டாம் பாவகம் பொறுத்தவரையும் வலு பெற்ற நிலையில் இருந்தால்தான் கஷ்டங்கள் அதிகம். வலு இழக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை உருவாக்கிடுவார். ஆக இந்த குரு பகவான் தனது பார்வையின் மூலம் எட்டாம் பாவகத்துக்கு ஒரு பலம் கொடுப்பதால் உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்கள் விலகும், கெண்டங்கள் விலகும், கடன் சுமைகள் விலகும். அதே நேரத்துல உங்களுக்கு மிகப்பெரிய தடங்களாக இருந்த எல்லா விதமான நெகட்டிவ்கள் விலகும், எதிரிகள் விலகும். அந்த நெகட்டிவ்கள் உங்களுக்கு விலகும் பொழுது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம மனசுல வரும். இதுக்கு மேல சாதிச்சிடலாம், இதுக்கு மேல நம்ம ஜெயிச்சிடலாம், நம்மளாலையும் சாதிக்க முடியும், ஏன் நீ வந்து மனசு விடுற, நீ தைரியமா இருங்கிற ஒரு பலத்தை இந்த குரு பகவான் கொடுக்கின்றார். அதை தாண்டி பத்தாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை. பத்தாம் பாவகம் என்பது கர்மஸ்தானம் என்று சொல்கின்றோம். கர்மம் என்பது ஜீவனம், தான் செய்த பாவ புண்ணியங்களுக்கான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால இந்த நேரத்துல பாருங்க, குரு பகவான் நான்காம் பாவகத்தில் அமரப்பெற்று அவரது நேரடி பார்வையாக பத்தாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஆக தொழில் முறையில் வளர்ச்சி. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு அடிப்படை ரெண்டு ரெண்டு விஷயம். ஒன்று தொழில் ஸ்ட்ராங்கா இருக்கணும், ரெண்டாவது குடும்பம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். இந்த ரெண்டு இடம் நமக்கு மைனஸ் இல்லாம இருந்துட்டாலே 90% ஒரு மனிதனால சாதிக்க முடியும். அந்த அடிப்படையில பாருங்க, தொழில் ஸ்தானம் நமக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும். இதுவரையும் நான் எவ்வளவோ முயற்சி எடுத்தேங்க, என்னால தொழிலை சாதிக்க முடியல, போட்டதெல்லாம் நஷ்டம், தொட்டதெல்லாம் விரயம், எல்லாமே இழந்துட்டேன், இதுக்கு மேல இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு புதிய முயற்சியை தொழில உருவாக்கலாம். இந்த நேரத்துல ஒரு தொழில் தொடங்கலாமா? தாராளமாக தொடங்கலாம். அதே நேரத்துல ஏழரைச்சனியுடைய பிடி இருப்பதால அதிகம் நம்ம வந்து முதலீடு பண்ணாம சிறு முதலீட்டுல ஆரம்பிக்கும் பொழுது கணிசமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அதை தாண்டி இந்த நேரத்துல ஒரு பொருளாதார ரீதியா நமக்கு ஒரு முன்னேற்றம் கிடைச்சிருமா? கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் நல்ல சிறப்பாக அமையும் பொழுது நமக்கான தேவைகள் அந்த இடத்துல பூர்த்தி பண்ணக்கூடிய பண தேவைகள் அந்த இடத்துல சிறப்பாகவே அமையும். அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில தொழில் வகையில என்னென்ன தடங்கள் இருக்கோ அந்த தடங்கள் எல்லாமே கணிசமாக குறையும். உத்தியோக ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், பதவி உயர்வுகள் பெறும். வேலை வாய்ப்புக்காக யாரெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்களோ உங்களுக்கான உத்தியோகம் இந்த நேரத்துல கிடைக்குமா? நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். அதே போல 12ஆம் பாவகத்திற்கு குரு பார்வை இருக்கு. இந்த 12ஆம் பாவகம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம், வெளிநாடு கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. இந்த நேரத்தில் யாரெல்லாம் வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணீங்களோ சாதகமான நிலையை கொடுக்கும். ஆல்ரெடி நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கான வளர்ச்சி இல்லாம கஷ்டப்படுறோம், நிச்சயம் கவலை வேண்டாம். இந்த வருஷம் உங்களுடைய வாழ்க்கையில சரியான திருப்பு முனையை கொடுத்து உங்க வாழ்வாதாரத்தை மேல கொண்டு வரும். அது பொருளாதார ரீதியா நீங்க பாதிக்கப்பட்டிருந்தாலும், அல்லது உத்தியோக ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தாலும், அல்லது குடும்ப ரீதியா பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த சுமைகள் விலகும். அதை தாண்டி இந்த நேரத்துல பாருங்க, உங்களுக்கான சுப விரயங்கள் நடக்கும். சார், எங்க வீட்டுல ஒரு நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறோம், ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்க முடியல. ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறோம், கட்ட முடியல. ஒரு வண்டி வாகனம் அமைச்சுக்கலாம்னு நினைக்கிறோம், அமைச்சிக்க முடியல. எல்லாமே தடங்களா இருந்தது. இந்த நேரத்தில் அமையுமா? நிச்சயம் அமையும். சுப விரயங்கள். கும்பராசியில பிறந்தவங்க 2024 மே மாதம் 1ஆம் தேதிக்கு மேல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பூமி அல்லது வீடு. இந்த ரெண்டு காரியத்துல நீங்க முதலீடு போடும்போது அடுத்தடுத்து உங்களுக்கான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே போல இந்த நேரத்துல நாங்கள் ஒரு வீடு கட்டுறதுக்காக லோன் போனோம், தடங்களாச்சு, கட்டாயம் இந்த நேரத்தில் அது உங்களுக்கு அமையும். அதே போல கேட்ட இடத்துல எங்களுக்கு பணம் கிடைக்கல, கண்டிப்பாக இந்த வருடத்துல உங்களுக்கான பொருளாதார தேவைகள் பூர்த்தி அடைஞ்சு மண் மனை சேர்க்கைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். சுபகாரியங்கள் நடக்குமா? சுபவிரயங்கள் இல்லையா? திருமண தடைகள் இருந்தாலும் விலகும். எட்டாம் பாவகத்துக்கு குரு பார்வை. அப்போ பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமாங்கல்ய யோகங்கள் கொடுக்கும். அதை தாண்டி சுபகாரியங்கள் தரவரிசையில சுபகாரியங்கள் திருமண காரியங்கள் அமையும். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனைகள் பெரிய லெவல்ல தீரும். எட்டாம் பாவகமே கணவன் மனைவிக்குடைய ஒரு திருமாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்கின்றோம். குடும்ப ரீதியா நல்ல ஒரு இணக்கத்தையும் கொடுக்கும். ஆக கும்பராசி அன்பர்களே, ஏழரைச்சனியுடைய பிடியில் இருந்தாலும் இதுவரையும் தொடர்ந்து எவ்வளவு சரிவுகளை சந்திச்சிருந்தாலும் இந்த குரு பகவானது பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான மனமகிழ்ச்சியை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை ஒரு உயர்ந்த தரத்துக்கு கொண்டு வரக்கூடிய அடிப்படை பயிற்சியாக இதை நம்ம கணிக்கிறோம். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானது பயிற்சி 65% சாதகமான ஒரு பலனை கொடுக்கும். அதை தாண்டி நீங்க இப்ப பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய திசா புத்திகள் சாதகமாக இருக்கின்றதா? குரு பகவான் சுபத்தானத்துக்கு வந்து அவரது பரிபூர்ணமான சுப பலனை கொடுத்தாலும் கூட திசா புத்திகளுடைய சாதகமற்ற நிலை இருந்து விட்டால் உங்களுக்கு இந்த பலன் சரியான முறையில் அமையிறது ஒரு சில தடங்களாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆக இந்த நேரத்தில் பாருங்க, திருமண தடைகள் விலகி சுபகாரியங்கள் நடந்து நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் மாறி பாசிட்டிவாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் முறையில வளர்ச்சி, குடும்ப ரீதியான ஒரு முன்னேற்றம், சுபவரியங்கள், மண்மனை சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை, இப்படி பலவிதமான நல்லது நடக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்மளுடைய திசா புத்தி சாதகமா இல்லையா அப்படிங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்த்துக்கணும். இந்த நேரத்துல உங்களுக்குடைய ஜாதகம் பலகீனமா இருந்துட்டா இந்த சுப பலன்கள் உங்களுக்கு வரதுல ஒரு சில தடங்கல்கள் இருந்துடலாம். அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர், உங்களுடைய ஆஸ்தான ஜோதிடர், உங்களுடைய பாரம்பரிய ஜோதிடர் யாராவது இருந்தாலும் அவங்க கிட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்துல என்ன நெகட்டிவ் இருக்கு, என்ன பாசிட்டிவ் இருக்கு, திசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த குரு பலன் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இதுவரையும் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கு பலன்கள்ல திருப்தி இல்லை, நீங்க தெளிவா பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கட்டாயம் உங்களுடைய பலனை மிக துல்லியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய அப்பாயின்மெண்ட் பதிவு பண்ணுங்க, உங்களுக்கான ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலன்களை எளிமையா துல்லியமா நீங்க தெரிஞ்சு அடுத்தடுத்து உங்களுடைய வளர்ச்சியை நோக்கி நீங்க கொண்டு போகலாம்.
கும்பராசி நண்பர்களே, உங்களை இந்த குரு பகவானது பயிற்சியின் சந்திப்பில் நம்ம சந்திச்சது மிக மனமகிழ்ச்சி. மென்மேலும் ஆண்டவனுடைய அனுகிரகத்தினால உங்களுடைய வாழ்வாதாரம் மேல வரணும் அப்படின்ட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ணி மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் அற்புதமான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.